பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த அருமையான வேளையை நீர் பொறுப்படுத்திக் கொண்டு ஆசீர்வதிப்பதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். பரிசுத்த ஆவியானவரே, முற்றிலுமாய் எங்களை ஒவ்வொருவரையும் நீர் ஆட்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அப்பா உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முந்தின இறைவார்த்தை பகுதியிலே ஏசாயாவின் வழியாக 9வது அதிகாரத்திலே ஒரு இறைவார்த்தையை நமக்கு ஆண்டவர் கற்றுத்தந்தார். ஒரு மகனை நமக்கு தந்தார் என்று சொல்லி அந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகின்றது. அவரே தூய ஆவியானவராகவும், அவரே மகனாகவும், அவரே அரசராகவும், அவரே தந்தையாகவும் இருக்கிறார் என்று சொல்லி 4 காரியங்களை குறித்து அந்த இறைவார்த்தையிலே ஏசாயா நமக்கு கற்றுத்தந்தார். அந்த 4 காரியங்களையும் நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது எதற்காக அவர் அப்படி இருக்கிறார் என்று சொல்லி நாம் ஒரு இறைவார்த்தையை தியானித்தோம் என்று சொன்னால் நாம் சற்று ஆழமாக புரிந்து கொள்ள முடியும். மீகா 6வது அதிகாரம் 5வது இறைவார்த்தை, என் மக்களே, மோவாபு அரசன் பாலாக்கு வகுத்த திட்டத்தை நினைத்து பாருங்கள். பெய்ராவின் மகன் பிலாமின் அவனுக்கு கூறிய மறுமொழியையும் சித்தீமுக்கும் கில்காலுக்கும் இடையே நடந்தவற்றை எண்ணி பாருங்கள். அப்பொழுது ஆண்டவரின் மீட்புச் செயலை அறிந்து கொள்வீர்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இறைவார்த்தை நமக்கு என்ன கற்றுத்தருகிறது என்று சொன்னால், ஏசாயாவோடு செய்து கொண்ட அந்த உடன்படிக்கை எதற்காக என்று சொல்லி, அந்த இறைவார்த்தை எதற்காக என்று சொல்லி ஒரு மகனை கொடுத்தார் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை பற்றி சற்று ஆழமாக அந்த இறைவார்த்தை சொல்லப்படுகின்றது. அந்த இறைவார்த்தையின் அடிப்படையிலே இந்த பிலாமீனுக்கு உரைக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதத்தை குறித்து நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி, சற்று ஆழமாக எண்ணி பார்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அப்படி ஏன் அதை சிந்தித்து பார்க்கும் பொழுது அதிலே அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அப்பொழுதுதான் ஆண்டவருடைய மீட்பு செயலை நாம் புரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லி சற்று ஆழமாக கற்றுத்தருகிறார். இவ்வண்ணமாக இந்த இறைவார்த்தை அவருடைய ஆண்டவருடைய மீட்பு செயல் ஏன் சித்தீமுக்கும் கீழ்காலுக்கும் இடையே அந்த பிலாமீனுக்கு என்ன உரைக்கப்பட்டது என்று சொன்னால், நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி, அந்த மக்களை, இஸ்ரேல் மக்களை சபிக்க கூடாது என்று சொல்லி திட்டவட்டமாக அந்த பிலாமீனுக்கு உரைக்கப்பட்டது. அதனாலே தான் ஆண்டவர் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாக நாம் இருக்கிறோம் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும். நாம் ஆசீரை பெறக்கூடிய மக்களாக நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி தந்தையாம் கடவுள் அன்றைக்கே அந்த ஆசீர்வாதமான வார்த்தையை நமக்கு தந்திருக்கின்றார். இவ்வண்ணமாக நாம் இன்றைக்கு இதை புரிந்து கொண்டு இன்னும் ஒரு இறை வார்த்தையை தியானிப்போம்.
யோவான் நற்செய்தி 10வது அதிகாரம் 38வது இறைவார்த்தை. ஆனால் நான் அவற்றை செய்யாததால் என்னை நம்பாவிடினும் என் செயல்களையாவது நம்புங்கள். அதன் மூலம் தந்தை என்னுள்ளும் நான் அவருள்ளும் இருப்பதை அறிந்து கொள்வீர்கள் என்றார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தந்தையும் மகனும் ஒன்றாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு சற்று ஆழமாக இயேசு கற்றுத்தருகிறார். இதோ அன்றைக்கு இயேசுவை நம்பாவிட்டாலும் ஆண்டவர் செய்த நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் விடுதலையையும் குறித்து அவருடைய தந்தையின் செயலை குறித்து நீங்கள் அறிந்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சற்று வலியுறுத்தி கூறுகிறார். அப்பொழுதுதான் அந்த மீட்பு செயலை புரிந்து கொள்ளாத அந்த மக்கள் அவர்களை பார்த்து இயேசு இந்த காரியத்தை விளக்கி கூறுகிறார். என்னை நம்பாவிட்டாலும் சரி, என்னுடைய செயல்களை கண்டாவது நீங்கள் தந்தை என்னுள்ளே இருக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் நம்ப வேண்டும் என்று சொல்லி அந்த இறைவார்த்தையை சற்று ஆழமாக வலியுறுத்தி கூறுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறார்கள் என்ற உண்மையை இயேசு கிறிஸ்து சற்று ஆழமாக வெளிப்படுத்துகிறார். இதை நாம் எப்படி ஒரு மனிதனை குறித்து நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஏன் அவர்கள் ஒன்றாக இருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இப்பொழுது நான் இருக்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். என்னை ஒரு மனிதனாக நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆனாலும் கூட என் குரலை உங்களால் பார்க்க முடியாது, என்னுடைய வாய்ச்சொல்லை உங்களால் பார்க்க முடியாது. அதனாலே தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த சத்தியத்தை சற்று ஆழமாக வெளிப்படுத்துகிறார். இதோ நான் உயிரோடு இருக்கிறேன், என் உயிரை என் ஆன்மாவை உங்களால் பார்க்க முடியாது, என்னாலேயே என் உயிரை பார்க்க முடியாத நிலைமையிலே நாம் இருக்கிறோம். இப்படித்தான் இந்த இறைவார்த்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சற்று ஆழமாக கற்றுத்தருகிறார். நான் தந்தையுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருக்கிறார் என்பதை அந்த செயல்களை கண்டு நீங்கள் நம்ப வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி சற்று ஆழமாக கற்றுத்தருகிறது. இப்படியாக நம்மளுடைய வாய்ச்சொல்லையும் நம்மளுடைய உயிர் மூச்சையும் நாம் காண முடியாமல் இருந்தாலும் நான் ஒரு மனிதனாக இருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் என்னை பார்க்க முடியும் என்று சொல்லி ஆண்டவர் அந்த ஆழமான சத்தியத்தை நமக்கு கற்றுத்தருகிறார். இதனாலே தான் தந்தையும் மகனும் ஒன்றாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத்தருகிறார். ஒரு நம்பிக்கை நமக்கு உண்டாக வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. இன்னும் ஒரு இறைவார்த்தையை தியானிப்போம். யோவான் 4வது அதிகாரம் 25 26 உள்ள இறைவார்த்தைகள். அப்பெண் அவரிடம், கிறிஸ்து எனப்படும் மெசியா வருவார் என எனக்கு தெரியும், அவர் வரும்போது அனைத்தையும் எங்களுக்கு அறிவிப்பார் என்றார். இயேசு அவரிடம், உம்மோடு பேசும் நானே அவர் என்றார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு அந்த பெண்ணினுடைய எண்ணத்தை அறிந்தவராக அந்த பெண்ணிடம் இவ்வண்ணமாக கூறுகிறார். அந்த பெண் அதற்கு என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், கிறிஸ்து எனப்படும் மெசியா என்னும் மீட்பர் வருவார் என்று சொல்லி எனக்கு தெரியும். அந்த இயேசு வரும்போது, அந்த கிறிஸ்து வரும்போது எல்லாவற்றையும் எங்களுக்கு கற்றுத்தருவார் என்று சொல்லி அவள் ஒரு நம்பிக்கை கொண்டவராக காணப்படுகிறார். இதனாலே தான் இயேசு கிறிஸ்து அந்த உண்மையை சொல்லுகிறார். தந்தையும் மகனும் ஒன்றாய் இருப்பதை குறித்து அந்த பெண்மணி நம்பிக்கை கொண்டவளாக இருந்ததனாலே, இதோ உம்மோடு பேசிக்கொண்டிருக்கிற இயேசு நான் தான் என்று சொல்லி அந்த இறைவார்த்தையிலே சற்று ஆழமாக கற்றுத்தருகிறார். இவ்வண்ணமாக அந்த பெண்மணி அன்றைக்கே நம்பிக்கை, இயேசுவின் மேல் ஒரு நம்பிக்கை கொண்டவராக காணப்படுவதை இந்த இறைவார்த்தையிலே நாம் பார்க்கிறோம். இன்னும் ஒரு இறைவார்த்தையை நாம் தியானிப்போம். இயேசு எப்படி வருகிறார் என்பதை குறித்து நாம் சற்று ஆழமாக சிந்தித்து பார்க்கும் பொழுது, இயேசு என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி, தன்னை குறித்து என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி, தந்தையும் மகனும் ஒன்றாய் இருக்கிறார்கள் என்ற உண்மையை நமக்கு கற்றுத்தந்தார். ஆனாலும் இன்னும் ஒரு உண்மையை ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகின்றார். திருத்தூதர் பணிகள் 1வது அதிகாரம் 5வது இறைவார்த்தை. யோவான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தார், நீங்களோ இன்னும் சில நாட்களில் தூய ஆவியால் திருமுழுக்கு பெறுவீர்கள் என்று கூறினார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் ஒரு சகல சத்தியத்தையும் எங்களுக்கு இயேசு கிறிஸ்து கற்றுத்தருவார் என்ற சொன்ன அடிப்படையை நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது, நாம் எப்படி அந்த சித்தீமுக்கும் கில்காலுக்கும் இடையே பிலேயாமுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆசீரை நாம் எப்படி பெற்றுக்கொள்ளுகிறோம் என்று சொன்னால், இப்படித்தான் பெற்றுக்கொள்ளப் போகிறோம் என்ற சத்தியத்தை ஆண்டவர் சற்று ஆழமாக நமக்கு வெளிப்படுத்துகிறார். என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், யோவான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தார், ஆனால் இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் தூய ஆவியால் திருமுழுக்கு பெறப்போகிறீர்கள் என்று சொல்லி தம் சீடர்களுக்கு ஆழமான சத்தியத்தை வெளிப்படுத்துகிறார். ஆனா அந்த ஆசீர்வாதத்தை அவர்கள், அந்த சீடர்கள் அவ்வண்ணமாக அனைவரும் பெற்றுக்கொண்டார்கள். அவர்களோடு உலகம் எங்கும் இருந்து வந்த மக்கள் அனைவரும் அந்த தூய ஆவியை பெற்றுக்கொண்டவர்களாக காணப்படுவதை நாம் இறைவார்த்தை பகுதிகளிலே நாம் பார்க்கின்றோம். இவ்வண்ணமாகத்தான் அவர் எப்படி இந்த தூய ஆவியாக மாறுகிறார் என்று சொல்லி நாம் இன்னும் ஒரு இறைவார்த்தையை தியானித்தோம் என்று சொன்னால் இன்னும் சற்று ஆழமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆனாலும் கூட அந்த இயேசுவோடு இருந்த அப்போஸ்தலர்கள் இறைவார்த்தையை நம்பி, ஆண்டவருடைய வார்த்தையை நம்பினதினாலே இந்த அக்னி என்னும் திருமுழுக்கை அவர்கள் பெற வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தையிலே ஆண்டவர் சற்று ஆழமாக வலியுறுத்தி கூறுகிறார். இதே போலத்தான் நாமும் ஆண்டவருடைய தூய ஆவி என்னும் திருமுழுக்கை நாம் பெற தகுதியுள்ளவர்களாக நாம் மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். இதனாலே தான் இந்த இறைவார்த்தை நமக்கு இவ்வண்ணமாக கற்றுத்தருகிறது. அப்போ அந்த தூய ஆவியை பற்றி நாம் தெரிந்திருக்க வேண்டும். அதனாலே தான் ஆண்டவர் இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் தூய ஆவியால் திருமுழுக்கு பெறுவீர்கள் என்ற சொன்ன அந்த சத்தியத்தை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை குறித்து நாம் சற்று ஆழமாக தியானிக்கும் பொழுது, இயேசு ஏன் அப்படி சொன்னார் என்று சொல்லி நாம் சற்று ஆழமாக சிந்திக்கும் பொழுது, தம் சீடர்களும் அதை சிந்தித்து அதற்காக காத்திருந்தார்கள் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொண்டோம். அதே போலத்தான் ஏசாயா 10வது அதிகாரம் 17வது இறைவார்த்தை, இஸ்ரேலின் ஒளியானவர் நெருப்பாக மாறுவார், அதன் தூயவர் தீக்கொழுந்தாக உருவெடுப்பார், அது அவர்களுடைய முட்புதரையும் நெருஞ்சி முள்ளையும் ஒரே நாளில் சுட்டெரித்து சாம்பலாக்கிவிடும். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இறைவார்த்தை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அந்த அப்போஸ்தலர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. ஆண்டவருடைய வார்த்தை அவர்களுக்கு ஒரு பெரும் ஆசீர்வாதமாக இருந்தது. அதனாலே தான் இந்த இறைவார்த்தை நமக்கு சொல்லப்படுகிறது. அப்படி என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இஸ்ரேலின் தூயவர்தான், ஒளியானவர் தான் நெருப்பாக மாறப்போகிறார் என்ற சத்தியத்தை அவர்கள், அந்த அப்போஸ்தலர்கள் புரிந்து கொண்டவர்களாக காணப்பட்டார்கள். இதே போலத்தான் நாமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் நெருப்பாக மாறினார், தூய ஆவியானவராக மாறினார் என்பதை குறித்து நாம் சற்று ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். அவனுடைய முட்புதர்களையும் நெருஞ்சி முட்களையும் ஒரே நாளில் சுட்டெரித்து சாம்பலாக்கிவிடும் என்று அந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி இந்த ஏசாயா நமக்கு சற்று ஆழமாக தெளிவாக கற்றுத்தருகிறார். அந்த ஆதி அப்போஸ்தலர் காலத்திலே அவர்கள் அந்த தூய ஆவியை அறியாமல் இருந்தபடியினாலே அவர்கள் விசுவாசத்தை பலப்படுத்தும்படியாக தூய ஆவியானவரோடு ஒன்றித்திருக்கும் ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அதற்காக காத்திருந்தார்கள். அதனாலே தான் அவர் இஸ்ரேலின் ஒளியானவர் நெருப்பாக மாறுவார், அதன் தூயவர் தீக்கொழுந்தாக உருவெடுப்பார் என்று சொல்லி அந்த சத்தியத்தை சொன்ன பொழுது அந்த அப்போஸ்தலர்கள் நம்பிக்கை கொண்டார்கள். யோவான் ஞானஸ்நானம் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தாலும் இயேசு கொடுக்கின்ற அந்த திருமுழுக்கை நாம் ஒவ்வொருவரும் பெற வேண்டிய அவசியமாய் இருக்கிறது என்று சொல்லி இந்த ஆழமான சத்தியத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு வெளிப்படுத்துகிறார். இப்படியாக பிலேயாமினுக்கு உரைக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதங்களை அன்றைக்கு அவர்கள் பெற்றுக்கொண்டது போல, அந்த அப்போஸ்தலர்களும் உலக மக்கள் அனைவரும் பெற்றுக்கொண்டதைப் போல நாமும் பெற்றுக்கொள்ள வாஞ்சையுள்ளவர்களாக ஒரு ஆசீர்வாதத்தை பெறும் மக்களாக மாற வேண்டும் என்பதே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திட்டமாய் இருக்கிறது. இதற்காகத்தான் ஆண்டவர் அவர் வியத்தகு ஆலோசகராய் இருக்கிறார், ஆட்சி பொறுப்பு அவர் மேல் இருக்கின்றது என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்ளும் பொழுதுதான் ஒரு மகனை, இப்பேற்பட்ட மகனை, தூய ஆவியானவராக மாறும் மகனை நமக்கு தந்திருக்கிறார் என்று சொல்லி முழுமையான நம்பிக்கை கொள்ளுவோம். இவ்வண்ணமாக இன்றைக்கும் ஆண்டவர் பாதத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இது உன் அருமையான வேளையை நீர் முற்றிலுமாய் ஆசீர்வதித்து இந்த இறைவார்த்தையோடு பேசினீரப்பா. இந்த இறைவார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இதோ எல்லோராலும் புறக்கணிக்கப்பட்டாலும் எல்லோராலும் வெறுக்கப்பட்டாலும் ஆண்டவரே, நீர் என்னை வெறுக்காமல் இருப்பதற்காகவும் நீர் என்னை ஆசீர்வதிப்பதற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உமது மகிமையால் என்னையும் இந்த கேட்போர் ஒவ்வொருவரையும் மூடிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி உம்முடைய திருமுழுக்கிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைய உமது தூய ஆவியின் மகிமையை எங்களுக்கு வெளிப்படுத்தி அருளும். எங்கள் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன்.